இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ராஜி வந்து குமாரை வசமாக மாட்டி விட்டது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அவங்களாம் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதாவது கோமதி வந்து அதாவது ராஜி சொன்ன விஷயத்த வந்து கேட்காம நான் வந்து நீ டியூசன் போகிறதுக்கு நான் ஒத்துக்கவே இல்லை, நீ தான் மழுப்பி இப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்லலான்னு பிளான் போட்ட, அதனால் நான் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டேன், நீ டியூசன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வீட்டில் போயிட்டு பிரச்சனை பண்ணலான்னு ராஜி முடிவு பண்ணி இப்போ ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா குமாருக்கு வந்து அதாவது பொண்ணு கொடுக்கலான்னு இப்போ வந்து பொண்ணு வீட்டுக்காரவங்க வந்திருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை பட்டு இப்போ குமாரை வந்து வசமாக ராஜி மாட்டி விட்டு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதில் வந்து குமாரை வந்து பாண்டியன் அடித்தது சூப்பர்னே சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா தான் மகன் தப்பு பண்ணியும் அவங்க அப்பா வந்து குமாருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ முத்து வந்து இதெல்லாம் பார்த்து இருந்துக்கிட்டு குமார் பண்ணதான் தப்பு அப்படின்னு அவருக்கே தெரிஞ்சு இப்போ அவர் வந்து ஒரு அற விட்டார். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ராஜி தைரியமாக எல்லோரும் முன்னாடியும் சொன்ன விஷயம் சூப்பர்னே சொல்லலாம். இந்த விஷயத்த வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு யாருக்குமே சொல்லாமல் மீனாவும் ராஜியும் மறைச்சிருந்தாங்க. இப்படி ஒரு உண்மை தெரிஞ்சு இப்போ குமாருக்கு இப்போ மிகப்பெரிய பிரச்சனை வந்து அவங்க குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்துடும். அதுவும் குமார் வந்து இப்போ மறுபடியும் அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையை அடுத்தடுத்து உண்டு பண்ணுவான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே ராஜி முடிவு பண்ண விஷயம், அதாவது நான் டியூசன் போகிறேன், நான் போய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு வந்து இதை வந்து அவங்க மாமியார் மூலியமாக பாண்டியனுக்கு தெரிய வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக பர்த்டே அன்னைக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு இப்போ ராஜி வந்து முடிவு பண்ணுவாங்க. அந்த பர்த்டே அன்னைக்கு, பாண்டியனோட பர்த்டே அன்னைக்கு சூப்பரான எபிசோடுகள் நிறைய இருக்குது. அதில் வந்து செம சந்தோஷமான விஷயங்கள் ஸ்டார்டிங்கில் போனாலும் அந்த பர்த்டேயில் வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குமார் வந்து இப்போ செம கோவத்தில் இருக்கான். அந்த கோவத்தை வந்து அந்த குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு ப உண்டு பண்ணுவான். ஏன்னா வந்து ராஜி மீனா வந்து உண்மையை மறைச்சிருந்தாங்க. இப்போ ராஜி மூலியமாக விஷயம் எல்லாம் தெரிஞ்ச உடனே அதுவும் அவனுக்கு அவமானமாக போயிடுச்சு. அதனால் வந்து மீண்டும் பல்வேறு பிரச்சனையை வந்து அவன் மூலியமாக கண்டிப்பாக வந்து பாண்டியன் குடும்பத்துக்கு ஏற்படுத்துவான். இதிலேருந்து வந்து யார் குமார் மூலியமாக ஆபத்து வர்றதை தடுக்க போகிறது, கண்டிப்பாக வந்து இதிலேருந்து காப்பாற்ற போகிறது சரவணன், கதிர், செந்தில் தான் வந்து இதிலேருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அந்த குடும்பத்தில் வந்து பிரச்சனையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பர்த்டேயை வந்து சூப்பராக அவங்க அப்பாவுக்கு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.